வணக்கம். இன்றைய முத்திரை நமஸ்கார முத்திரை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான முத்திரையை தான் பார்க்க போகிறோம். அதனுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். நமஸ்கார முத்திரைன்றது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வணக்கம் சொல்வோம்ல, அந்த முத்திரையை தான் நம்ம நமஸ்கார முத்திரை அப்படின்றோம். அதாவது எப்படி செய்யணும் அப்படின்றத கொடுத்துருக்கோம். நம்ம எப்போவுமே ஆஸ் யூஷுவல் படி ஒரு தரையில் உட்காந்து நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கலாம். இல்லை தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்தும் பண்ணலாம். ரெண்டு கைகளையும் சேர்த்து உள்ளங்கையை சேர்த்து விரல்களை எல்லாம் தொட்டு இருக்கணும். அது வந்து நெஞ்சு பகுதியில் வச்சு நம்ம வந்து செய்யணும். ஸோ இந்த முத்திரையை செய்வதனால, நமஸ்கார முத்திரையை செய்வதனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன அமைதியை கொடுக்குது. அதாவது நமக்கு தியானத்தின் போது நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தவும் அமைதியாக வைத்திருக்கவும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் இது மனசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு காம் மைண்டை வந்து கொடுக்குது. ஸோ உடல் மட்டும் இல்லாமல் மனம் மட்டும் இல்லாமல் ரெண்டுத்தையும் சேர்த்து அந்த ஆன்மாவை ஒருங்கிணைக்கவும் உதவுது. ஸோ இப்படிப்பட்ட எளிமையான ஒரு முத்திரையை நம்ம அனைவரும் செஞ்சு இதை பயன்பெறுவோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நம்ம முத்திரைகளை, நிறைய முத்திரைகளை நம்ம வந்து சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் தினமும் பயிற்சி செய்து அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. நன்றி, வணக்கம்.